Hi friends, this is Hari Cinemabuz அப்டேட்டில் ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு அப்டேட்டோடு வந்திருக்குங்க. அதாவது விஜய் சாரோட ஃபேன்ஸுக்கெல்லாம் எங்கே கூலி படம் 1000 கோடி அடிச்சிடுமோ அப்படின்ற ஒரு பயம் இப்போ நல்லாவே வந்துருச்சு. அது அவங்களுடைய அந்த ட்வீட்ஸ் எல்லாம் பார்க்கும் போதே ஓப்பனாகவே நமக்கு தெரியுது. கேரளா விஜய் ஃபேன்ஸ் கிளப் அவங்க அஃபிஷியலாகவே என்ன போடுறாங்கன்னா, அவங்களோட பேஜில் our Thalapathy fan support will be always for Hrithik Roshan and Junior NTR War second part, War will win bigger அப்படின்ற மாதிரி போகிறாங்க. ஓப்பனாக வந்து கூலிக்கு அகேன்ஸ்டாக நாங்கள் வார் படத்துக்கு வந்து நாங்கள் எங்களுடைய ஆதரவு தரோம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அடுத்தது இன்னொன்று ஒரு முக்கியமான ஐடி, இவர் வந்து விஜய் சாரோட தீவிரமான பக்தர், என்ன வேணால் நீங்கள் சோ கால்டு என்ன வேணால் சொல்லிக்கலாம். அவர் என்ன சொல்கிறாருன்னா, ஓவர்சீஸில் வேணால் நீங்கள் பெருசாக அதை ஸ்டார்ட் பண்ணிடலாம், ஆனால் தமிழ்நாட்டோட சுச்சுவேஷன் வந்து இப்போ ரொம்ப மோசமாக இருக்குது, வெதர் கண்டிஷன் இப்போ சரியில்லை, அடுத்து ஒரு 10 நாளைக்கு வந்து ஹெவி ரெயின்ஃபால் இருக்கும் சென்னையில், ஸோ வந்து வசூல்லாம் பாதிக்கும், அதனால் நீங்கள் பெருசாலாம் இங்கே வசூல் குவிக்க முடியாது அப்படின்ற மாரி ஓப்பனாகவே சாவம் ஓட்டுனுங்காரு. இல்லை ஹைலைட்டான விஷயம்னாக்கா, வெதர்மேன் கூட அடுத்து வர ஒரு 6 நாள் 7 நாளைக்கு ஒரு வாரம் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னாக்கா அந்த 7 நாளைக்கு தான் கணிச்சு வந்து ஃபோர்காஸ்ட் பண்ணி சொல்லுவார் வெதரை. ஆனால் இவர் பார்த்தீங்கன்னாக்கா அடுத்த 10 நாளைக்கு இப்படி தான் வெதர் இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு வெதர்மேனே மிஞ்சிட்டாருன்னா பார்த்துங்க. இது இல்லாமல் அந்த கேரளா விஜய் சாரோட ஃபேன்ஸ் அந்த ட்விட்டர் ஐடியில் நாங்கள் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் இவங்களுக்கு தான் சப்போர்ட் பண்ணுறோம் வார் செகண்ட் பார்ட்டுக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் உங்கள் படத்துக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், நீங்கள் ஒழுங்காக சப்போர்ட் பண்ணி படத்தை நல்லா ஓட வச்சுருந்தாக்கா கோட்டு திரைப்படம் கேரளாவில் ஃப்ளாப் ஆகிருக்காது. உங்கள் படத்தையும் உங்களால் ஓட வைக்க முடியல, இன்னொன்று ஒரு படத்தை எப்படி ஓட வைப்பீங்க? இந்த விஷயம் என்ன அப்படின்னா, இவங்களுக்கு வந்து அந்த லியோ வசூல் வந்து ஒரு பெரிய வசூலாக இருக்குது, அதை வந்து எந்த படமும் பீட் பண்ணலை, நாங்கள் தான். இப்போ ட்ரெய்லர் வந்தோடனே ட்ரெய்லருக்கு அந்த வியூஸ் எல்லாம் கம்பேர் பண்ணி இதோ பாருங்கள், வியூஸில் பாருங்கள், நாங்கள் தான் டாப்பில் இருக்கோம், உங்கள் வியூஸ் ஒன்றும் அந்த அளவுக்கு வரல அப்படின்னு சொல்லிட்டு கம்பேர் பண்ணுறாங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் ஒன்று விஷயம் புரிஞ்சுக்கணும், அமெரிக்காவில் $1 மில்லியன் வசூலை படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு 11 நாளைக்கு முன்னாடியே இந்த படம் வந்து வசூலை குவிச்சிருக்கு, ஈவன் அந்த ட்ரெய்லர் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி. அப்போது எந்த அளவுக்கு ஹைப் இருக்குன்னு தெரிஞ்சுங்க. லியோ படம் சிங்கிளாக வந்துச்சு, சோலாவாக வந்துச்சு, அதை முதல்ல புரிஞ்சுக்கணும். லியோ படம் எல்சியூன்ற கான்செப்டில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த எல்சியூ ஹைப்பு பயங்கரமாக இருந்தது அந்த டைமில். ஸோ அந்த ஹைப்பில் வந்துச்சு. ஸோ இது ரெண்டு முக்கியமான விஷயம், நீங்கள் அதை பார்க்கணும். இவ்வளோ விஷயம் இருந்துமே கூட அந்த படம் வந்து 2.0 படத்தோட ரெக்கார்டு பீட் பண்ணி தமிழ் சினிமாவுடைய ஒரு உச்சபட்ச ஒரு வசூலை அதால் குவிக்க முடியல. ஸோ விஷயம் அதுதான். இத்தனைக்கும் இது ஐமேக்ஸில் வந்துச்சுன்றாங்க, அந்த ஃபார்மேட்டில் வந்துச்சுன்றாங்க, நமக்கு அது கூட கிடையாது. வெளிநாட்டிலலாம் நமக்கு அந்த ஐமேக்ஸ் ஃபார்மேட்லாம் இல்லைன்ற மாரி நமக்கு தெரிஞ்சு போச்சு. அந்த பிக்கர் ஃபார்மேட்ஸ்லாம் வந்து கிடையாது அப்படின்ற மாதிரி வார் செகண்ட் மாதிரி ஃபுல்லாக ஆக்கிரமிச்சிச்சு. ஸோ இவ்வளோ கம்பாரிசனில் இருந்துமே கூட நமக்கு வந்து கிளாஷில் வந்துமே கூட நமக்கு வந்து அந்த $1 மில்லியன் அசால்ட்டாக அடிக்குது. அப்போ எந்த படத்துக்கு பயங்கரமான ஹைப் இருக்குன்னு இப்போவாது இவங்கெல்லாம் புரிஞ்சுக்கணும். புரிஞ்சுக்கலன்னா இவங்ககிட்ட போய் சண்டை போடுறது வேஸ்ட்டுன்னு தான் நான் சொல்லுவேன். உங்களோட கருத்து என்ன அப்படின்றது கீழே சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.